வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. வருகின்ற 16/11/2024 சனிக்கிழமை சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும் நாளே கார்த்திகை மாதம் பிறக்கும் நாளாகும். எந்த காரியமாக இருந்தாலும் முடித்துவிடும் ஆற்றல் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் பரணி தீபம், கார்த்திகை தீபம் என்று வருகிறது. இந்த நாட்களில் வீடெங்கும் விளக்கேற்றி வீட்டை பிரகாசமாக்கி அதுபோல் உங்கள் வாழ்வையும் பிரகாசமாக்கி கொள்ள வாழ்த்துக்கள். சூரிய பகவான் 4ஆம் இடமான தாய் கல்வி ஸ்தானத்தில் புத பகவானுடன் சென்று இணைகிறார். சூரிய பகவான் உங்கள் ராசிநாதனும் கூட. உங்கள் நட்சத்திரங்கள் மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதங்கள், உத்திரம் 1 பாதமாகும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவானும், 5இல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் கண்டக சனியாக சனி பகவானும், 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் ராகு பகவானும், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் குரு பகவானும், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் நீச்சமடைந்து செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். 4ஆம் இடத்து புத பகவானால் புத்தி தெளிவு பெறும். உங்கள் ராசிக்கு புதன் 2 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியாவார். நிம்மதியும் சுகமும் ஏற்படும். பண வரவு சீரானதாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் மூலமாக வருவாய் இயல்பானதாக இருக்கும். செலவுகள் மருத்துவ செலவுகளாக இருக்க வாய்ப்புள்ளது. அசையா சொத்துக்கள் மூலமாக வருவாய் உண்டாகும். தாய் தந்தையருக்கு அசௌகரியம் ஏற்படும். வாகன சுகம் உண்டாகும். கௌரவம் ஓங்கும். பயணங்களும் அதனால் பலனும் பெறுவீர்கள். குடும்பத்தினர் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்பட்டாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவீர்கள். 5ஆம் இடத்து சுக்கிரனால் புத்திர பாக்கியம் உண்டாகும். சொற்பொழிவு திறன் அதிகரிக்கும். ஆதாயம் அதிகரிக்கும். உயர்மட்ட பதவியில் அமர்ந்திருப்பவர்களின் வேண்டியவர்களாகி அவர்களால் பல நன்மைகளை பெறுவீர்கள். பெரியோர், குரு மக்களுக்கு உதவிகள் செய்வர். எப்போதும் யாராவது துணைக்கு இருப்பார்கள். பகைவர்கள் பணிவர். வாகனங்கள், சொத்துக்கள் சேரும். பெயரும் புகழும் பொங்கும். 12இல் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பொருள் விரயத்தை கொடுப்பார் என்றாலும் அவர் நீச்சமான நிலையில் நிற்பதால் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். குடும்ப உறவு மகிழ்ச்சிகரமானதாக அமையும். தூக்கம் கெடும். சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். 7இல் கண்ட சனியாக அமர்ந்திருக்கும் சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இது கண்டகச்சனியின் கடைசி 6 மாதங்களுக்குள் இருப்பதால் அவருடைய கெடுபலங்கள் குறையும், நோய்கள் படிப்படியாக குறையும், விரை செலவுகளும் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். பயணங்கள் செய்யும் போது சற்று அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. நல்ல பணியாளர்கள் விலகிச் செல்வார்கள். இழந்த கௌரவத்தை மீட்டெடுப்பீர்கள். 4ஆம் இடத்து சூரிய பகவானால் வீட்டில் நிம்மதி குறையும். மனைவி அல்லது கணவனுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிந்தனா சக்தி நிர்ணயத்திறன் குறையும். மன தடுமாற்றம் ஏற்படும். இதனால் எந்த காரியமாக இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் சிரமப்படுவீர்கள். மன கஷ்டம், சரீர கஷ்டம் உண்டாகும். 10ஆம் இடத்து குரு பகவான் பார்வைப்படும் இடங்கள் உங்கள் ராசிக்கு உங்கள் குடும்பஸ்தானத்தையும் 4ஆம் இடமான தாய் சுகஸ்தானத்தையும் ருண ரோக சத்துருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அமர்ந்திருக்கும் இடத்தினால் நற்பலன்கள் குறைவாக இருந்தாலும் பார்வைப்படும் இடங்கள் வலுப்பெறும். தொழில், வியாபாரம், வேலை போன்றவற்றில் மந்த நிலை இருந்தாலும் வருவாய் சீரானதாக இருக்கும். மனச்சோர்வு, உடல் சோர்வு உண்டாகும். பார்வை பெறும் இடங்களால் சேமிப்பு உயரும். வாக்கு வன்மை அதிகரிக்கும். நெடுநாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். கல்வி கற்பவர்கள் கல்வியில் உயர்வான நிலையை அடைவார்கள். எல்லா சுகமும் தேடி வரும். உங்கள் வார்த்தைகளுக்கு வீட்டிலும் வெளியிலும் மரியாதை உண்டாகும். பகைவர்கள் செயலிழப்பர். அவர்களால் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் அகலும். நல்ல பதவிகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய அந்தஸ்து உருவாகும். சூதாட்டம், யூக வணிகம் மூலமாக லாபம் உண்டாகும். வசதியான நல்ல வீட்டில் குடியேறும் வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டிலும் வெளியிலும் நிம்மதி ஏற்படும். உத்தியோகத்தில் வருவாயும் பதவி உயர்வும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தின் முன்னேற்றம் ஏற்படும். நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ஆயுசான ராகுவால் 2ஆம் இடத்து கேதுவாலும் பண விரயம் ஏற்படும். சேமிப்பு கரையும். கூடா நட்பு ஏற்படும். பாபகாரியங்களில் மனம் செல்லும். மொத்தமாக பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் நற்பலன்களும் அசுப பலன்களும் கலந்தே காணப்படுகின்றன. ஒரு சில கிரகங்கள் தவிர மற்ற கிரகங்கள் சாதகமான நிலையில் இல்லை என்றாலும் நற்பலன்களை தரும் கிரகங்கள் மூலமாக நற்பலன்களை மிகுந்து நிம்மதியும் சந்தோஷமும் அடைவீர்கள். இந்த மாதம் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கும் கோவிலுக்கு சென்று அவர்களை வணங்கி நற்பலன்களை மிகுதியை படுத்திக் கொள்ளுங்கள்.